ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜ் கருப்புளுந்து எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு 250 கிராம் வாங்கி அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் கருப்பு கவுனி அரிசியும் 250 கிராம் போட்டு சேர்த்தே வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வறுக்கும் போது லைட்டாக வெள்ளை கலரில் ஆகும். அப்போ தான் நல்லா வறுத்ததுக்கான நமக்கு அடையாளம் தெரியும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நான் நல்லா வறுத்துக்கிறேன். நீங்களே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஆகுறத நல்லாவே பார்க்க முடியும். அந்த டைமில் அதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து 200 கிராம் பாதாம் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே இதில் 200 கிராம் முந்திரி எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி கூடயே நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 10-15 ஏலக்காய் சேர்த்து நல்லா முந்திரி கூடயே வறுத்து அதையும் எடுத்து இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அது நல்லா ஆறட்டும். நம்ம குழந்தைங்க கடையில் விற்கிற கண்ட கண்ட சாக்லேட் அப்புறமேட்டு சுகராக இருக்கிற ஸ்வீட்ஸ் அதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இதை டெய்லி 2-2 கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பேரண்ட்ஸுமே ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை எனக்கு ரொம்ப தெம்பே இல்லை, சத்தே இல்லை, எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன், பட் எப்படி செய்கிறது தெரில அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே 2 வீக்லேயே நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியும். ஒரு 20 மினிட்ஸ்க்கு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா சூடு ஆறிடுச்சான்னு சொல்லி ஒரு 2 டைம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறட்டும். இதை அப்படியே வாங்கி நம்ம அப்படியே லட்டு பிடிச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதை நம்ம வறுத்து எடுத்து செய்யும் போது தான் நம்மளுக்கு 1 மந்த்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் லட்டு. அதனால தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம், அப்புறம் சலிக்க போகிறோம், அப்புறம் லட்டு பிடிக்க போகிறோம். இதான் வந்துட்டு பண்ணணும். ஃபஸ்ட் நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சி இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம வந்து சலிக்கணும். சலிச்சாதான் லட்டு நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதில் சலிச்சுக்கலாம். இப்போ சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பவுடரை வந்துட்டு மொத்தத்தையும் நான் லட்டு பிடிக்க போகிறதில்ல, கொஞ்சத்தை எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இது எதுக்குன்னா மார்னிங் நம்ம எப்பயுமே இட்லி தோசையே சாப்பிடுவோம்ல, அந்த டைமில் ஒன் டே இப்படி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 ஸ்பூன் போட்டு கூழ்.